இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு வாவியில் பாரிய அளவில் நீர்த்தாவரங்களால் மட்டுவாவியில் முதலைகள் பெருக்கம், மீனவர்கள் அவதி, மீன்பிடி பாதிப்பு, மீனவர்கள் சிலர் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் இரண்டாவது மிகப்பெரிய வாவியான மட்டக்களப்பு வாவியில் பெரிவரு பெருகி வரும் ஆற்றுவாழை எனப்படும் நீர்த்தாவரங்களால் முதலைகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளதுடன் வாவி அழி அழிவடைந்து வருகிறது. இது தொடர்பாக மீனவர்கள் பெரும் கஷ்டங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் குறித்த வாவியில் மீன்கள் பாடல் இசைத்ததால் பாடும் மீன்கள் வாழும் வாவி என குறித்த வாவி சர்வதேச புகழ் பெற்றது. குறித்த வாவியில் சுமார் பதினையாயிரம் மீனவ குடும்பங்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றன. குறித்த ஆற்றுவாழை பெருக்கத்தால் மீனவர்கள் தோணிகளை தள்ள முடியாமலும் அவதி உறுவதாக தெரிவிக்கின்றனர். முதலை பாம்புகளும் அதனுள் மறைந்திருப்பதாக மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். குறித்த ஆற்று வாழைகளுக்குள் ஒளிந்திருந்த முதலை இழுத்துச் சென்ற மீனவர் ஒருவர் பலியானதுடன் பல கால்நடைகளும் காணாமல் போயுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த வாவியினை அழித்து வரும் ஆற்று வாழைகளை அகற்றித் தருமாறு மீனவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். குறித்த ஆற்று வாழைகள் நிரம்பி வழிவதனால் தோணிகளை உள்ளே சென்று மீன்பிடிக்க முடியாமல் மீனவர்கள் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து வருகின்றனர். மிகவும் கரை ஓரத்தில் இருந்தே மீனவர்கள் மீன்பிடிப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் மரண அச்சுறுத்தலுடனேயே நாங்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருவதாகவும் மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இது குறித்து குறித்த பிரதேசத்திலே மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்ற மீனவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
ஆற்று வலையால் கொஞ்சம் கஷ்டம்தான். கஷ்டம் இல்லாமல் மீன் பிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் எடுத்து தந்தால் நல்லா போல இருக்கும். இல்லாட்டி பாருங்களேன் எப்படி இருக்கின்றது. சும்மா அங்கே இங்கேயும் ஃபுல்லாக ஆற்று வாழை தான். ஆனால் முதலையும் அதுக்குள்ளே இருக்குது. கஷ்டம் தான், தொழில் செய்ய இல்லாமல் இருக்குது.
தோணியெல்லாம் தள்ளையெல்லாம் மாதிரி
தோணியும் தள்ளையில, தோணி ஏமான் தள்ளையில, ஆக்கள் போய்க்கல வந்துக்கல, மாடி ஏமானுங்க அது இதுன்னு தான். இப்போ பாருங்களேன், அது ஃபுல்லாக இப்படி ஆற்று வாழை. கஷ்டம்தான், தொழில் செய்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஆற்று வாழை இல்லாட்டி கொஞ்சம் இதாக இருக்கும் நல்லா.
இதில் நாங்கள் தொடர்ச்சியாக இப்போ ஒரு பாலம் போட்ட காலத்துலேருந்து வீசி வாரோம். ஆற்று வாழைகள் முதலைகள் அதிலிருந்து வீச இயலாமல் இருக்குது. பயம் பயந்து பயந்து தான் வீசணும். மாரி காலத்தில் பெரிய வெள்ளம் பிடிச்சி இப்படி வரும். இந்த சைடில் நின்று நாங்கள் வீசுகிறோம்.
ஆற்று வாழையால் வேறு என்ன பிரச்சனை இருக்கு?
ஆற்று வாழையால் இந்த ஆற்று வாழை மூடும் வேண்டாம், வீச இயலாது, மீன் பிடிக்க இயலாது. மற்றது காற்று காற்றுட்டாலும் மீன் படும். இதுதான் பிரச்சனை. முதல்ல தான் பிரச்சனை, முக்கிய பிரச்சனை முதல்ல தான். அந்த ஓ அதில் அந்த இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல்ல ஒரு ஆளை பிடிச்ச அந்த அங்கால பக்கம் பிடிச்சி இந்த இருக்க தீவு இந்த இதுக்குள்ளாக எடுத்தவங்க, துண்டு துண்டாக எடுத்தவங்க.
ஆற்று வாழைகளாக இருக்கு.
இப்பயும் பயந்து பயந்து தான் இதில் நின்று வீசுறது. என்ன இதை வீசி கறியும் வேணும், தொழிலும் பார்க்கணும்.
ஆற்று வாழையை எடுத்து விட- எடுக்க மாட்டாங்களா?
எடுக்கல. அது இது இந்தியாவில் கிடந்து வாரது. இப்போ இந்த வெல்லாவெளி அங்கால பட்டுருப்பு பாலம் அங்கால இருந்து வாரது. இந்தியாவில் உப்பு வெள்ளம் ஏறுனா செத்து போகும் ஆற்று வாழையில்.
ஆனால் இவங்க அந்த பிரதேச கவனிக்க எடுக்கலாம் தானே?
அதுவும் எடுக்கிறதால் இப்போ அங்கெல்லாம் போய் எடுக்கல. அதுதானே அவங்க எடுக்கிற கஷ்டம்தான். அது வாரது தானே, வெள்ளத்துக்கு வரும் போகும். ஒரு இடத்த கிடக்குமெண்டா எடுக்கலாம். அது பிரதேச வேலை எடுத்தால் நல்லதுதான். நான் இது எடுக்க அவங்க என்ன செய்கிறாங்களோ தெரியாது. இது வரைக்கும் பிரதேச இந்த ஆற்று வாழை இதுகளை பற்றி பார்க்கல. அது ரெண்டு பக்கமும் அங்கால ஆறு எண்பது, இங்கால பட்டிப்பளை பிரதேசம், அது ரெண்டும் தான் இந்த பார்க்கணுண்டா பார்க்கணும்.